ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 84வது தசகம். சமந்த யாத்ரா பந்து மித்ராதி சமாகமஹ. ஒன்றும் இல்லை, சமந்த பஞ்சகம் என்கிற இடத்திற்கு பிரயாணம். சமந்த யாத்ரா பந்து மித்ராதி சமாகமஹ, சுற்றார்களும் உற்றார்களும் ஒன்று கூடுதல் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் பேசுகிறது இந்த தசகம். அதை பார்ப்போம். கதாச்சித்து ஒரு சமயம் பிறகு ஒரு சூரிய கிரகணத்தில், அதான் தப உபராக காலே அப்படின்னா சூரிய கிரகணத்தில் க்ருதவர்மாவையும் அனிருத்தனையும் துவாரகையில் விட்டுவிட்டு யாதவர்களுடனும் யாதவ பெண்களுடனும் சமந்த பஞ்சகம் என்கிற புனித தலத்திற்கு சென்றாய். அர்த்தமானது, யாதவர்களுடனும் யாதவ பெண்களுடனும் சமந்த பஞ்சகம் என்கிற ஒரு புனித ஸ்தலம், பில்கிரிமேஜ்னு சொன்னால் புரியும் உங்களுக்கு. அங்கே கூடியிருந்தவர்களுக்கு வழி நடத்துபவனாக முதலில் நீ நீராடினாய். அங்கே ஒரு தீர்த்தம், அதில் நீராடினான் கண்ணன். அந்த தீர்த்தத்திற்கு இன்னும் புனிதம் சேர்த்தாய். அதாவது நீ முதல்ல நீராடினதுனால அந்த தீர்த்தத்திற்கு புனிதம் கூடியது அப்படின்னு சொன்னான். இன்னும் புனிதம் சேர்த்தாய். அந்தணர்களுக்கு தானங்கள் வழங்கினாய். கௌரவர்களும் பாண்டவர்களும் அங்கு உன்னோடு இருந்தார்கள். எல்லாம் ஆச்சா? கௌரவர்கள், பாண்டவர்கள், சுற்றத்தார், அப்புறம் உறவினர்கள் எல்லாம் உன்னோடு இருந்தார்கள். திரௌபதியும் உன் மனைவிமார்களும் தம் தம் திருமணம் நடந்த விதத்தை பற்றி பேசிக்கொண்டார்கள். எப்படி இந்த கல்யாணம் நடந்தது, கண்ணன் எப்படி என்னை கல்யாணம் செய்து கொண்டான், திரௌபதி எப்படி, அப்படிலாம் ஒருத்தர் தன்னுடைய கல்யாண நிகழ்வை பற்றி அது எப்படி நடந்தது, அதில் இருந்த என்ன சொல்கிறது சஸ்பென்ஸ் என்ன, அதெல்லாம் பற்றி பேசிக்கொண்டார்கள். கூடியிருந்த கோபிகைகளோடும் ராதையோடும் தனித்தனியே இணைந்திருந்து அனைவருக்கும் ஆனந்தம் அளித்தாய். இதுதான் விசேஷம். தனித்தனியே தன்னோட கோபி ராதை தனக்கு பிடித்தவர்களுடன் சேர்ந்து அவர்களுக்கு ஆனந்தம் அளித்தான் கண்ணன்.
எல்லாம் பண்ணிட்டு இறுதியில் உன் உண்மை ஸ்வரூபத்தை புரிய வைத்து தத்துவ ஞானமும் அவர்களுக்கு அருளினாய். சாதாரணமாக கூடியிருக்கிறது வேறு விஷயம், சாதாரண விஷயங்களை பேசுகிறது வேறு விஷயம். ஆனால் கண்ணன் தன்னை யார் என்று அவர்களுக்கு காட்டி கொடுத்தான். சில தத்துவ ஞானங்களையும் போதித்தான். இங்கே தான் முக்கியம். நீ வழங்கிய தத்துவ ஞானத்தால் தெளிவு பெற்ற அவர்கள் உன்னை பற்றிய சிந்தனையில் பிரம்மானந்தத்தை உணரத் தொடங்கினார்கள். தப்பாக இருக்குது, உணரத் தொடங்கினார்கள். இப்போ கண்ணனை பற்றி நினைத்தாலே பிரம்மானந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு அவர்களுக்கு வந்து விட்டது. அதான் அந்த தத்துவ ஞானத்தோட பிரயோஜனம். உணரத் தொடங்கினார்கள். உன் பிரிவினால் அவர்கள் வருந்தப் போவதில்லை. உன் நினைப்பில் எப்பொழுதும் மகிழ்வோடு இருப்பார்கள். இதுதான் விஷயம் நடந்தது. ஸோ எல்லோரும் கோபிகைகள் ராதைகளும் தனித்தனியாக அவர்களோடு பொழுதை கழித்தான் கண்ணன். அவர்களுக்கு தன்னுடைய உண்மை ஸ்வரூபத்தையும் சில தத்துவ ஞானங்களையும் போதித்தான். அதிலிருந்து அதனுடைய விளைவு என்ன என்றால், கண்ணனுடைய நினைப்பிலே அவர்கள் பிரம்மானந்தத்தை உணரத் தொடங்கினார்கள். பிரிவினால் அவர்கள் வருந்தப்போவதில்லை. கண்ணனை நினைவில் வைத்து கொண்டே மகிழ்வோடு இருப்பார்கள் எப்பொழுதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ என்னாச்சு, உனது தந்தை வசுதேவர் அவர் கேட்குறார், செய்த பாவங்கள் போக என்ன செய்ய வேண்டும் என்று முனிவர்களை கேட்டார். தந்தை வசுதேவர் கேட்குறார், பாவெல்லாம் போகிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பிராயச்சித்தெல்லாம் பண்ணணும் அப்படின்னு முனிவர்களை கேட்டார். கண்ணனை மகனாக பெற்ற அவர் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்று அவர்கள் சிரித்து கொண்டே பதிலளித்தார்கள். சுவாமி, கண்ணனே மகனாக பெற்றவர் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சிரித்து கொண்டே பதிலளித்தார்கள். இருந்தும் அவரை திருப்திப்படுத்துவதற்காக 3 மாத காலம் ஒரு யாகம் நடந்தது. வசுதேவர் கேட்டுவிட்டார். சரி, அவரை திருப்திப்படுத்துவோன்னு ஒரு யாகத்தையும் நடத்தினார்கள். அது 3 மாத காலம் நடந்தது. பழைய நண்பர்கள் எல்லோரும் கூடி முன்பு போலவே ஆனந்தித்திருந்தார்கள். நண்பர்கள் மாத்திரம் இல்லை, மித்திரர்களும் நண்பர்களாச்சு, சொந்தக்காரா எல்லாரும் சேர்ந்து பழையபடி ஆனந்தித்திருந்தார்கள். எல்லாம் முடிந்து திரும்பும்போது வசுதேவரை இறுக அணைத்து கொண்டாய். ரொம்ப கட்டின்றார் அவர். அவர் மகிழ்ச்சியாக உள்ளதைக் கண்டு மகிழ்வோடு துவாரகை திரும்பினாய். இதான் நடந்தது. அவருக்கு அவர் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு புரிஞ்சுட்டு அவருக்கு பதில் கிடைச்சிருச்சு. யாகம் செய்கிறது என்ன, அதுவும் பண்ணியாச்சு. நீர் ஒன்றும் செய்ய பிராயச்சித்தமாக நீர் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்பதையும் தெரிந்து கொண்டார்னால சந்தோஷமாக இருந்தார். அதை தெரிஞ்சு நீ மகிழ்வோடு துவாரகை திரும்பினாய். தான் கடைசி ஸ்லோகம். கடைசியில் எழுதுகிறார். பவனபுரேஸ்வர பாகி மாம் கதேப்யா. பவனபுரேஸ்வர பாகி மாம் கதேப்யா. கதேப்யான்னா நோய்களிலிருந்து பாகி என்னை காப்பாற்று, மாம் என்னை, பாகி மாம் கதேப்யா. குருவாயூரப்பன் இப்படி கூப்பிட்றார். பவனபுரேஸ்வர குருவாயூரப்பனே பாகி மாம் கதேப்யா அப்படின்னு இந்த 84வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.